அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி mskpriya. இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் பெரும்பாலும் பெற்றோர்கள் டிபெண்டன்சி என்று சொல்லக்கூடிய சார்பு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தைகளையும் டிபெண்டன்சி என்று சொல்லக்கூடிய சார்பு நிலையில் வளர்த்தி கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த சார்பு நிலையில் வளரக்கூடிய பெற்றோர்கள் பெரும்பாலும் கணவன் வீட்டிற்கு செல்ல மறுக்கிறார்கள். கணவன் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாருமே தவறானவர்கள், குறை சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் என்னை டாமினேட் பண்ணக்கூடியவர்கள் என்று சொல்லி கணவனையும் குறை சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த டிபெண்டன்சி என்று சொல்லக்கூடிய சார்பு நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தன்னுடைய அம்மாவை அடக்கி கொண்டும் அவர்களுக்கு மதிப்பு மதிப்பீடு கொடுக்காமல் பல இடங்களில் அவர்களை கேவலப்படுத்தி கொண்டும் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கும் இதையே பழக்கி விடுகிறார்கள் என்பதுதான் உளவியல் உண்மை. இந்த சார்பு நிலையில் டிபெண்டன்சி என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் எல்லா செயல்பாடுகளையுமே நெக் ஆஃப் the moment என்று சொல்லக்கூடிய செயல்பாட்டில் மட்டும்தான் செய்வார்கள். எந்தவித பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதையுமே முன்கூட்டி தீர்மானிக்க மாட்டார்கள். தனக்கு தேவையை கூட தன்னுடைய பெற்றோர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டு செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பார்கள். பெரும்பாலும் டிபெண்டன்சி என்று சொல்லக்கூடிய சார்பு நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் காலையில் நேரத்தில் எழுந்திருக்கவே மாட்டாங்க. தன்னுடைய பெற்றோர்கள் எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்துருவாங்க. ஏன் நாற்பது வயது ஐம்பது வயது ஆனவர்கள் கூட இந்த செயல்பாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்களுக்கு எழுபது வயது ஆகியிருக்கும். அவர்கள் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அந்த செய்து கொடுத்ததையும் குறை சொல்லிக்கிட்டு இவர்கள் கடைசி நேரத்தில் ஓடுறதும் எல்லா செயல்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கணவனையும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர், அதாவது கணவனோ அம்மாவோ சார்ந்து தான் இவங்களால இருக்க முடியும். தன்னிச்சு எந்த முடிவுமே இவங்களால எடுக்க முடியாது. எடுத்தாலும் இவர்கள் பொறுப்புகளை ஏற்றுக்க மாட்டாங்க. மற்றவங்க செஞ்சு கொடுக்கறத குறை சொல்லிக்கிட்டு மற்றவர்கள் ஏன் செய்யலை, ஏன் இப்படி செஞ்சாங்க, ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாங்க, ஏன் இதுவும் கூட தெரியாதா, இத்தனை பக்கம் வெளியில் போகிறாங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இது கூட தெரியாதான்னு அவங்க கூட ஆர்கியூமெண்ட். அவங்கங்கிறது வந்து கணவனாக இருக்கலாம் அல்லது தன்னுடைய பெற்றோராக அம்மாவாக இருக்கலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஒன்று அம்மாகிட்ட தொடர்ந்து சண்டை பிடிப்பாங்க. இங்கே சூழல் சரியில்லைன்னா கணவனை பிடிச்சிக்குவாங்க, கணவனோட சூழல் சரியில்லைன்னா அம்மாவை பிடிச்சிக்குவாங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு சூழலில் பாதிப்பாகுச்சுன்னா தன்னுடைய குழந்தைகளை பிடிச்சி வச்சுட்டு ஏன் படிக்க மாட்டேங்கிற, ஏன் எழுத மாட்டேங்கிற, ஏன் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிற, எனக்கு எல்லாருமே பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் கோவப்படுவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, சண்டை பிடிப்பாங்க. இது போன்ற செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும் இந்த சார்பு நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு.
இவங்க டிஎன்ஏலேயே இவ்வளோ பிரச்சனைகள், அதாவது இவங்க காலையில் நேரத்தில் எந்திரிக்க முடியாது, யாராவது ஒருத்தர் செஞ்சு கொடுக்கணும், தன்னிச்சு எந்த செயலும் செய்ய முடியாது. இவங்க ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா எனக்கு வேலைக்கு போகிற பக்கம் அவ்வளோ கஷ்டம், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அம்மா என்னை சரியாக படிப்பு கொடுக்கல, என் வந்த கணவன் சரியில்லைன்னு சொல்லி அதுக்கும் காரணத்தை மற்றவங்க மேலே தான் சொல்லுவாங்க. இவங்களை எந்த வகையிலும் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டு தன்னை முன்னேற்றிக்கிட்டு செய்யறதுக்கான செயல்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. தனக்கு தேவையானதை கூட மற்றவர்கள் புரிந்து கொண்டு இவர்களுக்கு செய்யணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அப்போ இந்த ஜென்ரேஷனில் இந்த டிஎன்ஏல வளரக்கூடியவர்கள் இவர்களுடைய குழந்தைகள் மட்டும் எப்படி சொன்னால் கேட்கும், எப்படி சொ சொன்னால் அது செய்யும்? அப்போ இவங்களோட டிஎன்ஏ தான் அங்கேயும் ஃபார்வேர்ட் ஆகும். அப்போ நாங்கள் இதைத்தான் உளவியல் ரீதியாக சொல்கிறோம். ஒரே டிஎன்ஏ இருக்கக்கூடியது பாட்டி, அடுத்தது பெற்றோர்கள், அடுத்தது குழந்தைகள். இந்த மூன்று டிஎன்ஏவும் ஒரே முறையில் ஒரே செயல்பாட்டில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கும். அவர்களுடைய வார்த்தைகளும் நடைமுறைகளையும் செயல்பாடுகளும் பார்த்திங்கன்னா ஒரே ஜெராக்ஸ் மாதிரி தான் இருக்கும். பேச்சுக்கள் கூட பார்த்திங்கன்னா அந்த ப்ரொனன்சியேஷன் கூட அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த டிஎன்ஏ மாற்றி அமைக்கிறதுக்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளையே டிஎன்ஏ தெரப்பி என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை கொடுத்து கொண்டு வருகிறோம். இது சார்ந்து முந்நூற்றி அறுபது ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போது பெற்றோர்களே, நீங்கள் சார்பு நிலையில் டிபெண்டன்சியாக உங்கள் கணவன்கிட்டயோ உங்கள் அம்மாகிட்டேயோ நீங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்கள் குழந்தைகளை மாற்றவே முடியாது. அவங்க உங்கள் குழந்தைகள் மாறணும்னா ஃபஸ்ட்டு பெற்றோர்களாகி நீங்கள் மாறணும். அப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இதுக்கு ஒரு சின்ன கதை கூட சொல்கிறோம். ஒரு கோழி எடுத்துக்கோங்க. அந்த கோழி வந்து கோழி குஞ்சு பொரிக்குது. முட்டை போட்டு ஒரு குஞ்சு வெளியில் வந்தோன்னே அந்த குஞ்சு வந்து வழி நடத்திட்டு போகுது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஆனோடனே அந்த குஞ்சை வந்து கொத்தி துரத்தி விட்டு தனியாக வாழ்கிறதுக்கு பழக்குது. ஆனால் பெற்றோர்களாகிய உங்கள் பெற்றோர்கள் உங்களை அவங்களோட சுயநலத்துக்காக கூட வச்சுக்கிட்டாங்களா? இல்லை நீ போய் தனியாக உன் கணவர் வீட்டில் நீ வாழணும்னு உனக்கு சொல்லித் தரலையா? அப்போது நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? உங்களோட பெருமைக்காக நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்களா? அப்போ உங்களால் இவ்வளவு இயலாமை இருக்கும் பொழுது, முடியாமை இருக்கும் பொழுது உங்கள் குழந்தைகள் மட்டும் நீட்டில் ஃபஸ்ட்டாக வரணும், சப்ஜெக்டில் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக வரணும்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை இயலாமை, முடியாமை அந்த குழந்தைகிட்டையும் இருக்கும். அப்போ நீங்கள் சார்பு நிலையிலிருந்து உங்களை நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டு உளவியல் ரீதியான உளவியல் பகுப்பாய்வு சிகிச்சை எடுத்து உங்களை வளர்த்திக்கிட்டு போனால் உங்கள் குழந்தையோட டிஎன்ஏ மாற்றுறதுக்கு நீங்கள் தான் ஒர்க் பண்ணணும். அது போய் புரிஞ்சுக்கிட்டு அதுவும் மாற்றிக்க தெரியாது. ஏன்னா உங்களால் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசான பெற்றோர்களாக உங்களாலேயே மாற்றிக்க முடியலன்னா அந்த இருபது வயசு, பதினஞ்சு வயசு, ஏழு வயசு இருக்கிற குழந்தைங்க எப்படி மாற்றிக்கும்? அப்போது ஒவ்வொரு பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய சுயநலத்துக்காகவும் பெருமைக்காகவும் தன்னுடைய கணவன் வீட்டில் வாழாமல், பிரச்சனையை சமாளிக்க தெரியாமல், சூழலை சமாளிக்க தெரியாமல், தனக்கு சௌகரியம் கம்ஃபர்டபுள் ஜோன் எதுவோ பெற்றோர்கள் வீடு சார்ந்து போய் இருப்பதனுடைய விளைவு உங்கள் குழந்தைகளும் இப்படித்தான் சார்ந்து இழுக்கும். தன்னிச்சையாக எதுவும் செயல்படுத்த முடியாது. இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வாழ்க்கைக்காக முதல் முதல் ஆரம்பித்து கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஏற்படும் அறிவு பாதையில் ஏற்பட்ட பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் டிஎன்ஏ தெரப்பி என்கின்ற கன்சல்டன்சியை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டுமன்றி ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான முந்நூற்றி அறுபது ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.